நான் இப்போ எங்கே வந்திருக்கேன்னு பார்த்தீங்கன்னா ஒரு முக்கியமான முருகர் கோயில் தான் வந்திருக்காங்க. கொடிமரம், பலிபீடம். ஹாய் ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், வணக்கம். நான் இப்போ ஒரு முக்கியமான முருகர் கோயில் தாங்க வந்திருக்கேன். நான் வந்து வேலூருக்கு வந்து முக்கியமான ஃபங்க்ஷன் போயிட்டுருக்கேன். போகிற வழியில் Rathinagiri கோயிலுக்கு போயிட்டு சுவாமி தரிசனம் பண்ண தான் வந்திருக்காங்க. என் பின்னாடி பார்க்குறது தான் Rathinagiri கோயிலுங்க. நான் வந்து மலை மேலே வந்துட்டேன் கோயிலுக்கு. நான் இப்போ வந்து உள்ளே போய் சாமி பார்க்க போகிறேன். டைம் வந்து த்ரீ ஃபார்ட்டி ஃபைவ் இங்கே. ஒரு பத்து நிமிஷம் வெயிட் பண்ணுங்கள், கோயில் திறந்துருவாங்கன்னாங்க. உள்ளே போயிட்டு சுவாமியை பார்த்துட்டு இந்த கோயிலை சுற்றி காட்டுறேன் உங்களுக்கு. இந்த கோயிலுடைய முழு ஹிஸ்ட்ரியை நான் சொல்கிறேன். இந்த வீடியோ ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். இந்த கோயில் எங்கே இருக்குன்னா சென்னையிலேருந்து வேலூர் போகிற வழியில் Rathinagiri கோயில் தாங்க இருக்குது. சென்னை டு வேலூர் போகிற வழியில் இந்த கோயில் நீங்கள் வந்து சாமியை பார்த்துட்டு போகலாம். ஸோ முக்கியமான சூப்பரான கோயில் ஆக்சுவலாக இது. இப்போ சின்ன மலை தான். நான் அழகாக வந்துட்டேன் இங்கே மேலே. நான் உள்ளே போயிட்டு கோயிலை சுற்றி பார்த்துட்டு நான் சுவாமி தரிசனம் பண்ணிட்டு உங்களுக்கு கோயில் முழு ஹிஸ்ட்ரியை சொல்கிறேன். வீடியோ ஸ்கிப் பண்ணால் ஃபுல்லாக பாருங்கள். குன்றிருக்கும் இடமெல்லாம் குமரன் இருப்பார் சொல்லுவாங்க. அதே மாதிரி இந்த சின்ன மலையில் முருகர் இருக்கார். இந்த Rathinagiri கோயில் முத முதல்ல யாரால் கட்டப்படுதுன்னு சொல்லி ஒரு வரலாறு பார்ப்போம் இப்போ நம்ம. இந்த Rathinagiri கோயில் வந்து சுவாமி பாலமுருகன் அடிமை தான் கட்டியிருக்காரு. அந்த காலத்தில் ஒரு சின்ன மணல் குன்று மேலே தான் இந்த Rathnagiri முருகர் கோயில் இருந்தது. பாலமுருகன் அடிமை வந்து இருபத்தேழு வயசில் வந்து வேலைக்கு போகிறப்போ இந்த சிறு மலை குன்றில் முருகர் கோயிலை பார்த்து மேலே ஏறி சுவாமி கும்பிட போயிருக்காரு. அப்போ அவர் அர்ச்சகர்கிட்ட கற்பூர தீபம் முருகர் காட்ட சொல்லியிருக்காரு. ஆனால் கோயில் அர்ச்சகர் கற்பூரம் கூட காட்டுறதுக்கு இல்லைன்னு சொல்லியிருக்காரு. அதை கேட்ட பாலமுருகன் அடிமை வந்து ரொம்ப மனசு கஷ்டமாயிருச்சு. இந்த விஷயத்தை கேட்ட அப்புறமா கனத்த இதயத்தோட கோயிலை சுற்றி வரப்போ முருகர் அவருக்கு காட்சி அளித்த அப்புறமா அதை பார்த்து அவர் மயங்கி கீழே விழுந்துட்டாரு. அப்புறமா அந்த ஊர் மக்கள் வந்து அவரை சுயநினைவு கொண்டு வந்திருக்காங்க. அவர் எழுந்து உட்கார்ந்த அப்புறமா வந்து இந்த கோயிலை பழைய நிலைமைக்கு கொண்டு வர வரைக்கும் இந்த இடத்த விட்டு போக மாட்டேன்னு சொல்லிட்டு அங்கேயே உட்காந்துட்டார் அவர். அவர் சபதம் எடுத்து இந்த கோயிலை ரொம்ப கஷ்டப்பட்டு ரெண்டாயிரத்தி ஒன்றாம் ஆண்டு இந்த கோயிலை கட்டி முடித்து கும்பாபிஷேகம் பண்ணியிருக்காங்க. இந்த கோயிலை மலையேறி சுவாமியை பார்க்கறதுக்கு ரெண்டு வகையான பாதையை அமைச்சு ரொம்ப அழகாக இந்த கோயில் கட்டியிருக்காருங்க. இந்த Rathinagiri கோயிலில் கோயில் புதுப்பிக்க வந்து புதிய கிரானைட் கற்களால் ஆன ஒரு தேரை செஞ்சு இந்த கோயில் கொடுத்துருக்காராங்க. இந்த Rathnagiri முருகர் கோயில் அடிவாரத்தில் துர்கை அம்மனுக்கு தனி கோயில் இருக்குது. நீங்கள் மலை மேலே வண்டியில் போகிறதுக்கு முன்னாடி இங்கே டோல்கேட்டை தேர்ட்டி ருபீஸ் பே பண்ணிட்டு தான் மலை மேலே வண்டியில் போக முடியும். இப்போது இந்த Rathinagiri கோயிலுடைய முருகனுடைய சிறப்பு பார்ப்போமா? அந்த காலத்தில் வந்து ஒரு பெண் வந்து ஒரு சிறந்த முருகர் பக்திங்க. அவங்க வந்து குழந்தை பிறக்கலன்னு சொல்லிட்டு ரொம்ப மன கஷ்டப்பட்டு டெய்லி இந்த கோயிலுக்கு வந்து முருகர்கிட்ட பிரார்த்தனை பண்ணுவாங்க.
ஒரு நாள் வந்து அந்த பெண் வந்து முருகர்கிட்ட ரொம்ப நேரமாக உட்காந்து பிரார்த்தனையில் உட்காந்துருக்காங்க, ஏன் குழந்தை பிறக்கலன்னு சொல்லிட்டு. அந்த டைமில் ஒரு ஆடு மேய்க்கும் சிறுவன் வந்து அந்த பெண்கிட்ட உட்காந்து, நீ ஏன் அழுதுட்டு இருக்க, காரணம் சொல்லுன்னு சொல்லி கேட்டிருக்காரு. அந்த பெண்ணும் தன் மன கஷ்டத்தை சிறுவன்கிட்ட சொல்லியிருக்காரு. அந்த சிறுவன் வந்து பொறுமையாக எல்லாமே கேட்ட அப்புறமா முருகன் கிட்ட இருந்த விபூதியை எடுத்து அந்த விபூதியை வந்து பெண்கிட்ட கொடுத்து பக்தியோட இந்த கோயிலை சுற்றிவான்னு சொல்லியிருக்காரு அந்த சிறுவன். அந்த பெண்ணும் வந்து கோயிலை வலம் வந்த அப்புறமா அந்த சிறுவன் அந்த இடத்துல இல்லை. கொஞ்ச நாள் அப்புறமா அந்த பெண்ணு கருவுற்று குழந்தை பிறந்திருக்குங்க. அப்புறமா தான் அந்த பொண்ணுக்கு தெரிஞ்சிருக்கு வந்து நமக்கு சிறுவனாக வந்து காட்சி அளித்தது ரத்னகிரி முருகர் தான் சொல்லிட்டு. முருகர் ஆடமைக்கும் சிறுவனாக வந்து அந்த பெண்ணுக்கு காட்சி அளித்து அற்புதம் நிகழ்த்திருக்காருங்க. அப்படி அற்புதம் மிக்க இந்த கோயில் தான் ரத்னகிரி முருகர் கோயில்.
நீங்கள் ரோடு வழியாக இந்த கோயிலுக்கு ரீச் ஆகணும்னா அஞ்சு நிமிஷம் கூட ஆகாதுங்க. அழகாக ரெண்டு டேர்னிங்கில் கோயில் ரீச் ஆகிடலாம் வண்டி மூலியமாக ரோடு வழியாக.
இந்த கோயிலில் ஐந்து நிலை கொண்ட அழகான ராஜகோபுரம் இருக்குது.
நான் இப்போது சூப்பரான வியூ இந்த கோயில் டாப் வியூலேருந்து காட்டுறேன் பாருங்கள். நிஜமாக சொல்கிறேன், பார்க்க அவ்வளோ சூப்பராக இருக்குது. அங்கே பாருங்கள், சுற்றி மரங்கள் அவ்வளோ சூப்பராக இருக்குது. அப்படியே மலைகளும் சுற்றி, வாவ், பார்க்க அவ்வளோ அழகாக இருக்குல்ல.
அங்கே பாருங்க, வியூ சூப்பராக இருக்குது பார்க்குறதுக்கு. இங்கேருந்து இதெல்லாம் மேலே வண்டியில் வரலாம். நீங்கள் முப்பது ரூபா டோல்கேட் வந்துட்டு வரணும். அங்கே பாருங்கள், படிக்கட்டு தெரியுதா? அழகாக நீங்கள் படிக்கட்டுல நீங்கள் வரலாம். அப்படின்னா நீங்கள் காரில் வரலாம். இதுதான் அந்த வழி, வண்டியில் வரலாம் நீங்கள்.
நீங்கள் இந்த முருகரை பார்க்கறதுக்கு படிக்கட்டு வழியாக வந்து சுவாமியை பார்க்கணும்னு நினச்சிங்கன்னா வெறும் நூற்றி ஐம்பது படிக்கட்டு தாங்க. ஏன்னா சின்ன மலைன்றதுனால அழகாக படிக்கட்டு வழியாக மலை மேலே வந்து கோயிலை சுற்றி பார்த்துட்டு சுவாமி தரிசனம் பண்ணால், நீங்கள் இந்த ரத்னகிரி கோயில் எத்தனை வாட்டி வந்திருக்கீங்கன்னு சொல்லிட்டு கீழே கமெண்ட் செக்ஷனில் சொல்லுங்கள். நான் இந்த கோயிலில் வரப்போ கூட்டம் கம்மியானதுனால எனக்கு தெரிலங்க, ரொம்ப அமைதியாக இருந்தது எங்கள் கோயில். எனக்கு மனசும் மைண்டும் ரொம்ப ரிலாக்ஸாக இருந்தது. உங்களுக்கு அப்படி ஃபீலாக இருக்குது இந்த கோயிலுக்கு வரப்போலாம்? அப்போ கீழே கமெண்ட்டை சொல்லுங்கள். அப்போ தான் எல்லாருக்கும் தெரியும், தெரிஞ்சுப்பாங்க எல்லாருமே. நீங்கள் படிக்கட்டு ஏறி கோயில் உள்ள என்ட்ரு ஆனீங்கன்னா ஃபஸ்ட்டு நீங்கள் ஒரு விநாயகர் சிலையை பார்க்கலாம் என்ட்ரன்ஸ்லேயே.
கொடிமரம், பலிபீடம். இந்த கோயிலில் இன்னொரு சிறப்பு இருக்குங்க. இந்த கோயிலில் பூஜை செய்யும் பொருட்கள், ஆராதனை, நெய்வேத்தியம், அர்ச்சகர்கள் எல்லாமே வந்து எண்ணிக்கை பார்த்தீங்கன்னா ஆறு தாங்க. எல்லாமே வந்து ஆறுன்ற எண்ணிக்கையில் தாங்க எல்லாமே இந்த கோயிலில் இருக்குது. ஐப்பசி கார்த்திகை எப்படி சிவனுக்கு அன்னாபிஷேகம் பண்ணுவாங்களோ அதே மாதிரி இந்த கோயிலில் அந்த நாட்களுக்கு பாலமுருகருக்கு அன்னாபிஷேகம் பண்ணுவாங்க. கிருத்திகை அன்னைக்கு முருகருக்கு ரத்தனத்தால் ஆன ஆடைகள் அணிவிக்கப்படுது. இந்த கோயிலில் பாலமுருகராக இருக்கிறதால கந்த சஷ்டி அன்னைக்கு சூரசம்ஹாரம் இந்த கோயிலில் கொண்டாட மாட்டாங்க. இரவில் அர்த்தஜாம பூஜையில் இந்த பாலமுருகனுக்கு பால் தான் நெய்வேத்தியமாக படைக்கிறாங்க. இதுதான் இந்த ரத்னகிரி முருகர் கோயிலுடைய வரலாறும் சிறப்புகளும்.
உங்களுக்கு இந்த Rathinagiri கோயிலுடைய வரலாறும் சிறப்புகளும் அப்புறமா இந்த கோயில் விலாகும் பிடிச்சிருந்தா இந்த வீடியோவை அப்படியே எல்லாருக்கும் ஷேர் பண்ணுங்க. எல்லாரும் தெரிஞ்சுப்பாங்க பார்த்து.
கோயில் உள்ள போயிட்டு ஃபஸ்ட்டு உள்ளே போயிட்டு விநாயகரை பார்த்துட்டோம். அப்புறமா வந்து உற்சவர் முருகரை பார்த்தோம். அப்புறம் மூலவர் முருகரை பார்த்தோங்க. ரொம்ப அழகாக சூப்பர் தரிசனம், நல்லா தரிசனம். அப்போ தான் கோயில் ஓப்பன் பண்ணுறாங்க. அழகாக போய் சாமியை தரிசனம் பண்ணிட்டு கோயிலை சுற்றி பார்த்தாச்சுங்க. உங்களுக்கு இந்த Ratnagiri கோயில் vlog video பிடிச்சிருந்தா மறக்காமல் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், முக்கியமாக சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நம்ம அடுத்த வீடியோ பார்ப்போம். Tata, bye, see you.